கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து மிகுந்த சமாதானத்தோடு இந்த நாளை நீங்கள் கடக்க உங்களுக்கு கிருபை செய்வாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் 57 அதன் 3ஆம் வசனம். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். பாருங்க, இந்த இடத்துல சங்கீதக்காரன் என்ன எழுதுறார் அப்படின்னா, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அவர் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ சத்துரு ஒரு தேவ பிள்ளையை விழுங்க பார்க்கிறான். அவன் எப்படி விழுங்க பார்க்கிறான் தெரியுங்களா? அவன் நிந்தை என்கிறதான ஒரு காரியத்தை கையாளுகிறான். நம்மளை பார்த்து நிந்திக்கும் பொழுது, நம்மளை பார்த்து தூஷிக்கும் பொழுது, நம்மளை பார்த்து நிந்தித்து சில தேவையில்லாத வார்த்தைகள் நம்ம மேலே சொல்லும் பொழுது, நம்ம மேலே பழிகளை போடும் பொழுது நம்ம என்ன ஆகிறோமோ அப்படியே சோர்ந்து போய் அந்த வார்த்தையிலேயே மேற்கொள்ளப்பட்டு விழுங்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ தாவீது என்ன கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, இந்த சத்துரு என்ன செய்கிறான் தெரியுமா? என்னை விழுங்க பார்க்கும்படி என்னை நிந்திக்கிறான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறார். பாருங்களேன், நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் அடுத்த வசனம், சங்கீதம் 57:4. என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனு புத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமுமா இருக்கிறது. பாருங்க, இங்க தாவீது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சிங்கங்களுக்கு நடுவுல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எதை பற்றி சொல்லுகிறார் அப்படின்னா, அவரை நிந்திக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நடுவுல அவருடைய ஆத்துமா மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் அதை எதற்கு ஒப்புமைப்படுத்தி சொல்லுகிறார் அப்படின்னா, சிங்கங்களுக்கு நடுவுல நான் இருக்கிறேன், தீயை இறைக்கிற மனு புத்திரருக்குள்ள, அதாவது தீயை இறைக்கிறேன்னா நெருப்பை அப்படியே இறைக்கிற மனு புத்திரருக்குள்ள நான் இருக்கிறேன் அப்படின்றாரு. அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமா இருக்கிறதுன்னு சொல்லி எதை குறித்து அவர் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறார் அப்படின்னா, அவரை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் சிங்கத்தை போல அவரை விழுங்க பார்க்கிறாங்களாம். எப்படி விழுங்க பார்க்கிறாங்களாம்? நிந்தையான மொழிகளை தாவீதின் மேல சுமத்துகிறாங்களாம். அது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி தாவீது சொல்லுகிறதை நீங்க இங்க பார்க்க முடிகிறது. நான் உங்களுக்காக இன்னொரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் அதன் 8ஆம் வசனம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். பாருங்க, நம்ம எதிரி என்ன பண்றானா, கெர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானா. இதுதானங்க தாவீது கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு. என்னன்னு, என்னுடைய எதிரி இருக்கானே, என் சத்துரு இருக்கானே, அவன் வந்து என்னை விழுங்க பார்க்கிறான். அவன் என்னை விழுங்க பார்ப்பதற்காக அவன் யூஸ் பண்ணுகிற ஒரு ஆயுதம், ஸ்ட்ராட்டஜி, ஒரு யுக்தி, ஒரு வழி என்ன அப்படின்னா நிந்தை அப்படின்றத தாவீது கண்டுபிடிக்கிறாரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிந்தையான மொழிகள் அவன் மேல வரும் பொழுது, நிந்தையான பேச்சுக்கள், அவமானப்படுத்துகிற பேச்சுக்கள் அவன் வாழ்க்கையில அவன் கேள்விப்படும் பொழுது அவன் ஆத்துமா சோர்ந்து போகிறதாம். அப்படியே அந்த பேச்சுகள் மேற்கொள்ள மேற்கொள்ள அவனை வந்து அந்த சத்துரு விழுங்குவது போல அது இருக்கிறதாம். சிங்கங்களின் வாய்க்கு மாட்டிக்கொண்டது போல அவன் ஆத்துமா போராடுகிறது என்கிறத தாவீது கண்டுபிடிக்கிறார் பாருங்களேன். அப்போ நமக்கு புதிய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம், கர்ஜிக்கிற சிங்கம் போல எதிராளியாகிய பிசாசு யாரை விழுங்கலாமோன்னு வகை தேடி சுற்றி திரிகிறான். எப்படி வகை தேடி சுற்றி திரிகிறான்? யாருடைய வாழ்க்கையிலையும் இந்த நிந்தையை அனுமதிக்கிறது மூலயமா அவனை விழுங்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்போ நம்ம விழுங்கணும் அப்படின்னா சத்துருக்கு இருக்கிற மிகப்பெரிய தந்திரம் என்ன தெரியுங்களா? நிந்தையான மொழிகளை நம்மை கேட்க வைப்பான். பாருங்க, சங்கீதம் 61:20 இவ்வாறாக சொல்லுகிறது, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை, தேற்றுகிறவர்களுக்காக காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். பாருங்க, தாவீது அவர் அனுபவித்த பாதையும் இங்கே சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றின தீர்க்க தரிசன வசனங்களாகவும் இவைகள் இருக்கிறது. நிந்தை என்ன பண்ணுச்சா, அவருடைய இருதயத்தை பிளந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எந்த மனுஷங்களுமேங்க எதுக்கு பயப்படுவாங்க தெரியுமா? மனுஷங்களுடைய இந்த நிந்தையான பேச்சுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மேக்சிமம் சிலர் பயப்படுறதுக்கு ரீசன் கேட்டு பாருங்களேன். ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க, 4 பேருக்கு தெரிஞ்சா அவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்ன பேசுவாங்க, இதற்கு பயந்தே சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தற்கொலைக்கு நேராக நடத்தப்படுகிறதை வந்து நீங்க பார்க்க முடியும். பவுல் கூட சொல்றாரு, என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அவத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. அதாவது நான் கர்த்தருக்காக இவ்வளவு காரியங்களை செய்கிறேன், நான் இந்த மாதிரி மேன்மை பாராட்டும் பொழுது ஒருத்தன் அதை வந்து பெருசாக கன்சிடர் பண்ணாமல் அதை வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னா எனக்கு சாகிறதே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பவுல் சொல்லுகிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்போது இந்த நிந்தைன்னா என்ன நமக்கு புரியுற மாதிரி சில மீனிங் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக சொல்லணும்னா, பழிச்சொல், இகழ்ச்சி, எதிர்த்து நம்மளை பேசுறது, நம்ம மேலே வசையான வார்த்தைகளை வந்து தொடர்ந்து அடிக்கிறது, நமக்கு வருத்தத்தை கொடுக்கிறது, இதுதான் வந்து நிந்தை அப்படின்றோம். நான் உங்களுக்கு புரியும், நிந்தைன்னு சொல்லும் போதே உங்களுக்கு புரியும். உங்கள் மேலே வந்து குற்றம் சாட்டி ஒரு தப்பான வார்த்தைகளை உங்க மேல சொல்லி, நீ இப்படி செஞ்சிட்ட, உன்னால தான், நீ தான் இப்படி பண்ண அப்படின்னு நம்ம மேல சில வார்த்தைகளை சொல்லும் பொழுது, உன் ஜெபக்குறைவு தான் காரணம், நீ தான் இப்படி பண்ணிட்ட உன் குடும்பத்தை, உன்னால தான் எல்லாம் கெட்டு போச்சு, இப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்ம மேல வரும் பொழுது நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாம எளிதில் சத்துரு என்ன பண்றான், நம்ம ஆத்மாவை விழுங்கி விடுகிறான் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அப்ப தெளிவா ஒரு காரியம் புரியுது, சத்துரு சிங்கம் போல தேவ பிள்ளையை விழுங்குவதற்காக நிற்கிறான். அவன் விழுங்குற அப்படின்னு சொல்றது அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிந்தை. நம்ம வாழ்க்கையில நிந்தை வரும் பொழுது சத்துரு விழுங்க பார்க்கிறான் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். தாவீது அதை தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். சரிங்களா? இப்ப பாருங்க, யார் அப்படின்னு நிந்திச்சாங்களா? சங்கீதக்காரன் சொல்றாரு, என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். சங்கீதம் 55 அதன் 12 முதல் 14 வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். இப்போ 12 வாசித்தேன்னா அடுத்து 13. எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். 14. நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே ஆலயத்துக்கு போனோம். பாருங்க, அப்போ தாவீதுக்கு என்ன பிரச்சனைனா, யாரோ என் சத்ரு என்னை நிந்தித்திருந்தா எனக்கு பிரச்சனையே இல்லைப்பா, அவன் எதிரி அப்படிதான் பேசுவான்னு நான் போயிருப்பேன். ஆனா என் கூடவே இருக்கிற என் தோழன், என் வழிகாட்டி, எனக்கு ஈக்குவலான மனுஷன், ஒன்னா ஆலயத்துக்கு போனோம், ஒன்னா கர்த்தரை தேடினோம், அவன் என்னை பார்த்து நிந்தித்த இந்த வார்த்தைகளை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒருவேளை வருத்தத்தோடு இருக்கலாம். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, அந்த மனிதர்கள் ஒருவேளை நம்மளை நிந்திக்கிறது போல அங்க இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி நம்மை விழுங்க பார்க்கும்படி நின்று கொண்டிருக்கிறவன் யாருன்னா சத்துரு, பிசாசானவன் என்பதை புரிந்து கொண்டு அவங்க நிந்தையெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக எடுக்காம நீங்க இருந்தீங்கன்னா நம்ம ஈஸியா இந்த பாதையை கடந்து விடுவோம். இல்லைன்னா என்ன நடக்கும், அந்த நிந்தையான வார்த்தைகளுக்கு கொஞ்சம் கவனத்தை கொடுத்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா உடனே அந்த நிந்தை உங்களை மேற்கொள்ள ஆரம்பித்து விடும், அது உங்களை விழுங்கிரும், அவங்க ஆத்துமா அது வந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். பாருங்க, இந்த நிந்தையை எப்படி கையாளுவதுன்னு சொல்லி சில வசனங்களை சொல்லி நான் முடிக்க போகிறேன். ரோமர் 15:3 இப்படி சொல்லுகிறது, கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடி நடந்தார். பாருங்க, கிறிஸ்துவையும் நிந்தித்திருக்கிறாங்களாம், கிறிஸ்து மேலையும் நிந்தை சுமத்தப்பட்டதான், ஆனாலும் கூட அதை சுமந்து கொண்டுதான் அவர் நடந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிந்தையை பார்த்து, ஐயோ என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை போய் எப்படி அவங்க சொல்லலாம், அவங்க எப்படி சொல்லலாம், இப்படிப்பட்ட யோசனைகள் நமக்கு வராம நம்மளை யாராவது நிந்திக்கும் போது நம்ம என்ன யோசிக்கணுமா, எங்க அப்பாவே அப்படிதான் நிந்திச்சாங்க, என் இயேசு மகாராஜாவே அப்படிதான் நிந்திச்சாங்க, அவரிடத்துல எந்த குற்றமும் இல்லை, குற்றமற்ற பரராகிய கிறிஸ்துவே நிந்திக்கப்பட்டார் அப்படின்னா என்னையெல்லாம் இவனுங்க நிந்திக்கிறது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுமா, கிறிஸ்துவை நினைத்து கொண்டு அந்த நிந்தையை அப்படியே கடந்து போயிடணுமா. அப்புறம் நீங்க பாருங்களேன், எபிரேயர் 13:13 உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். சில சமயங்கள்ல இந்த நிந்தை நம்ம மேல சுமத்தப்படும் பொழுது யார் நிமித்தம் அது சுமத்தப்படுகிறதுனா, நம்ம தேவனை தேடுகிறது நிமித்தமே நம்மை நிந்திக்கிறாங்க. நீ கிறிஸ்டியன்ல போயிட்டு இருந்தா தான் இப்படி ஆயிடுச்சு, நீ இயேசு இயேசுன்னு போறதுனால தான் உன் குடும்பம் இப்படி இருக்கு. அப்ப தேவன் நிமித்தம் நம்ம நிந்திக்கப்படுகிறோம் அப்படின்னா அவர் நிமித்தம் அதை நம்ம ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணுமா, அந்த பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்தில் புறப்பட்டு போகணும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை வாசிக்கிறோம். அதே எபிரேயர் 11:26 வாசிக்கிறோம் பாருங்களேன். இனி வரும் பலன் மேல் நோக்கமா இருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். பாருங்க, மோசே குறித்து சொல்லப்படும் பொழுது இது சொல்லப்பட்ட வார்த்தை, இனி வரும் பலன்கள் மேல நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களை பார்க்கிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தையை அவர் பாக்கியம் என்று எண்ணினாராம். அப்ப பாருங்களேன், அதாவது இந்த நிந்தையை பாக்கியம் என்று எண்ணிக்கொள்ளணுமா? நீங்க கிறிஸ்துவ நிமித்தம் நிந்திக்கப்படுகிறீங்களா? நீங்க ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்கிறது நிமித்தம் ஜனங்க உங்களை நிந்திக்கிறாங்களா? உங்களை குற்றப்படுத்துறாங்களா? உங்க மேல பல விதமான வசை சொல்ல பாடுறாங்களா? அப்ப நீங்க நினைச்சுக்கோங்க, நான் பாக்கியவான், எனக்கு பலன் மிகுதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கிறிஸ்துவ நிமித்தம் நீங்க சகிக்கிற ஒவ்வொரு நிந்தை நிமித்தமும் நீங்க பாக்கியவான் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது நீங்க பார்க்க முடியும். மோசே அப்படி பாக்கியவானாக காணப்பட்டு இதை விசுவாசிகளின் பட்டியலில் இடம் பெற்றிருக்கிறதை நீங்க பார்க்க முடிகிறது. நீங்களும் கர்த்தருடைய பார்வையில பாக்கியவான்களாக இருப்பீங்க. பாருங்களேன், எபிரேயர் 11 அதன் 35, 36 வசனங்கள் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை வாசிக்கிறேன். மேன்மையான உயிர் தேடுதலை அடையும்படி நிந்தைகளையும் அனுபவித்தார்கள். பாருங்க, நம்முடைய முற்பிதாக்கள், நமக்கு முன்னோடிகளாக வேதத்துல பதிவு செய்யப்பட்ட தேவதாசர்கள், தேவ பிள்ளைகள் மேன்மையான உயிர் தேடுதலை அடையும்படி நிந்தைகளை அனுபவித்திருக்கிறாங்களாம். எதனால இந்த நிந்தை நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுகிறது? சாத்தான் நினைச்சிட்டு இருக்கான், உன்னை விழுங்க போறேன், உன்னை விழுங்கும்படி இந்த நிந்தைகளை உன் மேல அனுமதிச்சிருக்கிறேன் அப்படின்னு. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், மேன்மையான உயிர்த்தெழுதலை நீங்கள் அடையும்படி நிந்தைகளை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப கிறிஸ்து நிமித்தம் நீங்க நிந்திக்கப்படுகிறீங்கன்னா, இயேசு நிமித்தம், இயேசுவுக்காக எதையோ நீங்க செஞ்சது நிமித்தம், உங்க வீட்டுல இருக்கிறவங்க, உங்க குடும்பத்துல, உங்க உறவு, உங்க க்ளோஸ் ரிலேஷன், நீங்க உங்களுடைய ரொம்ப பிளட் ரிலேஷனா இருக்கக்கூடியவங்க, ஒருவேளை கணவரை மனைவியோ, மனைவியை கணவனோ, பிள்ளைகளோ, ரொம்ப ரொம்ப நெருங்கின உறவு கூட புரிந்து கொள்ள முடியாம நம்மை நிந்திக்கும் பொழுது, இல்ல ஃப்ரெண்ட்ஸோ கூட தேவாலயத்துக்கு ஒன்னா போகக்கூடிய பிலீவர்ஸோ யாரோ ஒருத்தர் நம்ம கரெக்டா எல்லாத்தையும் செய்யும் பொழுதுமோ நம்ம நிந்திக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணணுமா, அதை பாக்கியமாக எண்ணணுமா. ஏன்னா மேன்மையான உயிர் தேடுதலை நம்ம அடைவதற்காக அந்த பாதையை தேவன் நம்மை நடத்துகிறாராம். ரெண்டாவது, கிறிஸ்துவின் நிமித்தம் அந்த நிந்தையை சகிக்கிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்புறம் கிறிஸ்துவும் அப்படிதான் அதை கடந்து போயிருக்கிறாராம். ஸோ நாமும் அந்த பாதையை அப்படிதான் கடக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்க பாருங்களேன், சங்கீதம் 57:3, நான் அந்த ஆரம்பத்துல வாசித்த வசனத்தினுடைய பிற்பகுதியை வாசிக்கிறேன். அதாவது அந்த மாதிரி சத்ரு தன்னை விழுங்க பார்த்து நிந்திக்கும் பொழுது என்ன நடக்கிறதா, அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சித்தார். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று பார்க்கிறோம். என்ன ஒத்தாசை அவர் பரலோகத்திலிருந்து அனுப்புவாராம்? நான் உங்களுக்காக அந்த 57 அதன் 3ஆம் வசனம், சங்கீதம் 57:3 முழுசா வாசிக்கிறேன் பாருங்களேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சித்தார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். பாருங்க, விழுங்க பார்க்கிறவன் நிந்திக்கும் பொழுது, என் வாழ்க்கையில நிந்தைகள் புறப்பட்டு வரும் பொழுது பரலோகத்தின் தேவன் என்ன பண்ணுகிறாரா, அங்கேருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை காப்பாற்றுகிறாராம். அங்கேருந்து எனக்கு என்ன ஒத்தாசை வருகிறது? அந்த இடத்துல சேலான்னு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா stop and think of it அப்படின்னு அர்த்தம். நிறுத்தி இதை திரும்ப திரும்ப வாசிக்கணும்னு அர்த்தம். இதை நீங்க கொஞ்சம் யோசிங்க, இங்கே கொஞ்சம் தியானத்தை செலுத்துங்க அப்படின்னு அர்த்தம். என்ன ஒத்தாசை வருகிறதா? தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவாராம். அது என்னங்க கிருபையும் சத்தியமும்? அந்த கிருபையும் சத்தியமும் யார் அப்படின்னா அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோங்க. நீங்க யோவான் 1ஆம் அதிகாரம் அதன் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவர், கிருபையும் சத்தியமுமா இருக்கிறவர் யார் அப்படின்னா அவர்தான் வார்த்தையாகிய தேவன், வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து என்று நமக்கு தெரிகிறது. அப்படின்னா என்ன நடக்குது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. உங்களை விழுங்க பார்க்கிறவன் உங்களை நிந்திக்கிறான். சத்துரு உங்களை க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான், உங்களை விழ வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், உங்களை விழுங்கணும்னு முடிவு பண்ணிட்டான். அப்ப என்ன பண்றான்? உங்க மேல நிந்தையான மொழிகளை வந்து அவன் பேசுகிறான். சரிங்களா? இப்போ அந்த மொழிகளுக்கு நீங்க செவி கொடுத்தீங்க, அந்த நிந்தையான பேச்சுகளுக்கு செவி கொடுத்தீங்கன்னா நீங்க விழுந்துருவீங்க. மாறாக நீங்க கர்த்தருடைய ஒத்தாசையை நாடுவீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு கிருபையும் சத்தியமும் புறப்பட்டு வருமா? அப்படின்னா தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு வார்த்தை புறப்பட்டு வரும். இப்போ அந்த வார்த்தை புறப்பட்டு வந்ததும் நீங்க ஈஸியா அந்த நிந்தையை ஜெயிக்க முடியும். உதாரணத்துக்கு உங்களை பார்த்து, உன்னுடைய ஜெபக்குறைவு தான் உனக்கு உன் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், நீ ஏசு ஏசுன்னு போனியே, இப்போ எப்படி இருக்கிற பார்த்தியா, இப்படி யாராவது உங்களை நிந்திக்கும் பொழுது, உங்களை குற்றப்படுத்தும் பொழுது, அப்பா நீங்க பரலோகத்தின் தேவனை நோக்கி பாருங்களேன், அங்கேருந்து உங்களுக்கு உடனே வார்த்தை வரும். ஆண்டவர் சொல்லுவார், மகா எனக்கு நீ மிகவும் பிரியமானவர், உன்னில் பழுதொன்றும் இல்லை அப்படின்னுவாரு. உடனே உங்களுக்கு தெரியும், அப்பா என் அப்பா கிட்ட எனக்கு நல்ல சர்டிஃபிகேட் இருக்கு, அதனால யார் என்ன நிந்திச்சு என்ன பேசினாலும் நான் கண்டுக்கவே மாட்டேன், நான் பார்த்து போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க ப்ரொசீட் பண்ண முடியும். புரியுதுங்களா? அப்ப நிந்தையை ஜெயிப்பதற்கான ஒரே வழி என்ன?
பரலோகத்தின் தேவனை நோக்கி பாருங்க. மனிதர்கள் உங்களை நிந்திக்கும் பொழுது அங்கேருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டு வரும், கிருபையும் சத்தியமும் அனுப்பப்படும். அந்த கிருபையும் சத்தியமும் உங்களை தேற்றுகிறதுனால அந்த நிந்தையை நீங்க எளிதில் ஜெயித்து விடுவீங்க. 2 தீமோத்தேயு 4:16-17 பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கும் பொழுது ஒருவனும் என்னோட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியர் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். அதாவது பவுல் இங்க என்ன சொல்றாருன்னா, சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா மனுஷங்க என்னை நிந்திக்கிற நிந்தையிலிருந்து நான் காக்கப்பட்டேன், அந்த நிந்தை என்னை சேதப்படுத்தாதபடி கர்த்தரே எனக்கு துணையாக நின்றார் அப்படின்னு சொல்றார். அப்போ கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம்தான் நமக்கு துணையாக நின்று இந்த நிந்தையை நம்மை ஜெயிக்க வைக்க முடியும். பாருங்க, மனிதர்கள் சொல்ற வார்த்தையை 10 முறையாக இருதயத்தை போட்டு போட்டு இப்படி பேசிட்டாங்களே இப்படி பேசிட்டாங்களே தியானம் பண்ணுகிறோமே, பரலோகத்தின் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தையை இன்னும் எவ்வளவு அதிகமா தியானிக்கணும். உங்களை பார்த்து உங்களை ஒரு மாதிரி அசிங்கமா வரிசை சொல்ல சொல்லி அவங்க பேசும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை உங்களை பார்த்து என் பிரியமே என் ரூபவதின்னு வருதே, நீங்க அதையல்லவா தியானிக்கணும். நிந்தையான வார்த்தைகளை தியானிப்பதை விட்டுவிட்டு உங்களை நோக்கி பரலோகத்தின் தேவன் பேசின அன்பான வார்த்தைகளை தியானிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த நிந்தையை எளிதில் ஜெயிப்பீங்க. உயிர் தேடுதலில் பங்கடையும்படிக்கு சில கஷ்டமான பாதைகளை கடக்கிறோம், அவைகளெல்லாம் நன்மை என்று புரிந்து கொண்டு அதை ஜெயித்து விடுங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு கேட்ட இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே தேவ பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் இந்த நிந்தைக்கு நீங்க விலக்கி ஆண்டவரே இந்த நிந்தை அவர்களை சேதப்படுத்தாதபடி அவர்களை காத்து ஆண்டவரே நித்திய ராஜ்யத்துக்கு பங்கடைகளாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.